ஒரு லட்சம் ரூபாய் உத்தரவாத பணம் எங்கே? ராகுலின் அலுவலகம் முற்றுகை. அப்பாவி மக்களா இருக்காங்களே. congress கட்சி அளித்த ஒரே ஒரு வாக்குறுதியை நம்பியா இத்தனை பேர் ஓட்டு போட்டார்கள் என வியக்கும் அளவு நடந்துள்ளது ஒரு சம்பவம். ஒவ்வொரு ஏழை குடும்பத்தின் பெண் தலைவருக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படும் என்று congress பல வீடுகளுக்கு உத்தரவாத அட்டைகளை விநியோகித்தது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேச congress அலுவலகத்தில் ஒரு லட்சம் ரூபாய்க்கான உத்தரவாத அட்டைக்கான பெண்கள் வரிசையில் நிற்கும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் india கூட்டணி ஒரு ஆச்சரியமான திருப்பத்தை ஏற்படுத்திய நிலையில் லக்னோவில் பல பெண்கள் congress அலுவலகத்திற்கு வெளியே வரிசையில் நின்று பிரச்சாரத்தின் போது congress கட்சி வாக்குறுதி அளித்த உத்தரவாத அட்டைகளை கையில் ஏந்தியபடி ஒரு லட்சம் ரூபாயை வசூலிக்க வரிசையில் நின்ற சம்பவம் அங்கு பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியுள்ளது. தேர்தலுக்கு முன்னதாக ஒவ்வொரு ஏழை குடும்பத்தின் தலைவிக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சம் மதிப்பிலான உதவிகள் வழங்கப்படும் என congress பல வீடுகளுக்கு உத்தரவாத அட்டைகளை வழங்கியுள்ளது. வாக்கு எண்ணிக்கை முடிந்த அடுத்த நாளே கடும் வெயிலில் லக்னோவில் உள்ள congress அலுவலகத்திற்கு வெளியே ஏராளமான முஸ்லிம் பெண்கள் அணிவகுத்து நின்றனர். சில பெண்கள் உத்தரவாத அட்டைகள் கோரிய நிலையில் அவற்றை பெற்றவர்கள் தங்கள் கணக்கில் பணத்தை பெறுவதற்கு முன்படிவங்களை சமர்ப்பித்தனர். சில பெண்கள் congress அலுவலகத்தில் இருந்து பணத்தை பெறுவதற்கான விவரங்களுடன் தங்கள் படிவங்களை சமர்ப்பித்த பிறகு ரசீதுகளை பெற்றதாக கூறினர். congress கட்சி மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பிரிவைச் சேர்ந்த குடும்பத் தலைவர்களின் கணக்கில் மாதந்தோறும் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு நேரடியாக வரவு வைக்கப்படும் என்று உறுதியளித்தது. இத்திட்டம் congress கட்சியின் தலைமையிலான கர்நாடக அரசின் கிரகலட்சுமி உத்தரவாத திட்டத்தை போன்றது. இதில் ஏழை குடும்பங்களின் பெண்களுக்கு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும் என்று கூறப்பட்டது. சமீபத்தில் பெங்களூருவில் உள்ள பொது அஞ்சலகத்தில் மத்தியில் india கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் தங்கள் கணக்குகளில் மாதந்தோறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டெபாசிட் செய்யப்படும் என்று எதிர்பார்த்து பல பெண்கள் கணக்குகளை தொடங்க விரைந்தனர். கருத்து கணிப்புகளை மீறி இண்டி கூட்டணி இருநூற்றி முப்பத்தி நான்கு இடங்களை கைப்பற்றிய நிலையில் என்டிஏ அடுத்த அரசாங்கத்தை அமைக்க தயாராக உள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றி பெரும்பான்மையான இருநூற்றி எழுபத்தி இரண்டு இடங்களை தாண்டியது. இந்த நிலையில் பெண்கள் ஒரு லட்சம் தர வேண்டும் என்று குவிந்துள்ள சம்பவம் அரசியல் வட்டாரங்களில் ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.